வணக்கம் ஒன்பதாம் வகுப்பு பாட புத்தகத்திலே இடம்பெற்றிருக்கின்ற திருக்குறள் பகுதியை இன்றைக்கு பார்க்கலாம் இயல் மூன்றிலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற திருக்குறள் பொறையுடைமை அதிகாரத்திலே இருக்கின்ற குரல் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை என்ற குரலினை கொடுத்திருக்கின்றார்கள் எப்படி இந்த நிலமானது நாம் தோண்டுகின்ற போது அதனை தாங்கிக் கொள்கிறதோ அதை போல நம்மை இகழ்ந்து பேசுபவர்களுடைய அந்த சொற்களையும் நாம் பொறுத்து கொள்ள வேண்டும் அந்த பொறையுடைமை பொறுத்து கொள்ளுதல் அந்த பண்பு வேண்டும் என்பதை சொல்கின்றார் இது அணி சொல்கின்ற போது ஓமை அணி தண்டி அலங்காரம் அணியினை விரிவாக பேசுகின்றது அதிலே முப்பத்தி ஐந்து பொருள் அணிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது அணியாக இருப்பது இந்த ஓமை அணி பன்னிரண்டாம் நூற்றாண்டிலே எழுதப்பட்டதுதான் இந்த தண்ணி அலங்காரம் இதிலே ஓமை அணியை பற்றி சொல்கின்ற போது பண்பும் தொழிலும் பயனும் என்ற இவற்றில் ஒன்றும் பலவும் பொருளோடு பொருள் உணர்ந்து ஒப்புமை தோன்ற செப்பு ஓமை என்று சொல்கின்றது எளிதாக சொல்வது என்றால் இந்த ஓமை அணியானது உவமை உவமேயம் இந்த இரண்டையும் இணைக்கின்ற உவம உருபு வெளிப்படுமாறு அமைவது இந்த ஓமை ஆகும் கோல குறைய ஒப்ப உரள மான கடுப்ப கடுப்பை நேர நிகர அண்ணா என்ன இதெல்லாம் ஓம உருவிகள் இந்த ஓம உருவுகள் வெளிப்பட்ட தோன்றுமானால் அது ஓமையணி இங்கே அகிழ்வாரை தாங்கும் நிலம் போல என்று போல என்ற ஓம ஒருபானது வெளிப்பட்டு நிற்கின்றது அதனால் இது ஓமையணி அடுத்து இரண்டாவதாக கொடுத்திருக்கின்ற குரல் திற நல்ல தற்பிரர் செய்யணும் நோ வந்து அருள் அல்ல செய்யாமை நன்று நமக்கு பிறர் துன்பம் தந்தாலும் கூட அந்த துன்பத்தின் காரணமாக மனம் நுந்து நாம் அல்லாத செயல்களை அவர்களுக்கு செய்யாமல் இருப்பதுதான் நல்லது என்று சொல்கின்றார் அவர்களுடைய நாம் இறங்கி செல்லக்கூடாது நாம் பொறுமையோடு ஏனென்றால் பொறையுடைமை பற்றி பேசிக்கொண்டு இருக்கின்றார் அதனால் பொறுமையோடு காக்க வேண்டும் இந்த பொறையுடைமை நமக்கு எதையெல்லாம் தரும் எத்தகைய எல்லாம் தரும் எத்தகைய வளமையெல்லாம் தரும் என்பதை பலருடைய வாழ்க்கை நமக்கு சொல்கின்றது வள்ளுவர் வாழ்க்கை அந்த கற்றல் என்பதற்கே கற்றல் என்பதை வாழ்க்கையில் ஒவ்வொரு பாடங்களாக நல்ல விஷயங்களை நம்ம எப்படி எடுத்துக்கணும் ஒரு மனிதனை மனிதனாக உருவாக்குகின்ற கல்விதான் வள்ளுவம் கல்வி என்றாலே ஒரு மனிதனை மனிதனாக உருவாக்குவதுதான் வெறும் செய்திகளை சேகரிப்பது மட்டுமே கல்வி அல்ல அதைத்தான் நாம் வள்ளுவத்திலிருந்து கற்றுக்கொள்கின்றோம் பிறன் பழிக்காத செயலை செய்ய வேண்டும் மற்றவர்கள் நமக்கு துன்பம் செய்தாலும் கூட அதை பொறுத்து கொள்ள வேண்டும் இதைத்தானே நமக்கு சொல்கின்றது இதையெல்லாம் நாம் கற்றுக்கொண்டாலே வாழ்க்கையிலே சிறப்பான அது ஒரு நிலையை நம் அடையலாம் அடுத்தது ஒரு மூன்றாவதாக ஒரு குரல் சொல்கின்றார் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல் மிகுதியான் மிக்கவை செய்தாரை செய்தார்கள் வென்றுவிடல் தகுதி என்ன தகுதி அவர்கள் மிகுதியான் ரொம்ப செருக்கோட நான் தான் எல்லாமே அஹ் அப்படிங்கிற அந்த செருக்கோட செய்யறவங்க கிட்ட மிகுதியான் மிக்கவை செய்யாரை எது மிகுதியாகுது அவங்களுக்கு அங்க ஆணவம் மிகுதியாகுது அந்த மிகுதியின் காரணமாக மிக்கவை செய்தாரை நமக்கு தகுதி அந்த பொறுமையால் நாம் வென்றுவிட வேண்டும் என்று சொல்கின்றார் சில விஷயத்தை நம்ம சாதிக்கிறதுக்கு ரொம்ப காலம் ஆகும் ரொம்ப பொறுமையோட இருக்கணும் ரொம்ப பொறுமையோட இருந்துதான் நம்ம அந்த விஷயத்த சாதிச்சு காட்ட முடியும் உடனே அடுத்த நாளே நமக்கு நடக்காது ஆனால் அஹ் கூட சில வேலைகளிலே காத்திருக்க வேண்டியிருக்கும் ஆனால் அந்த பொறுமை நமக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும் நன்மையை கொடுக்கும் அந்த நன்மை நடக்கும் வரை நாம் பொறுமையோடு இருக்கின்ற போது அள்ளி அள்ளி பல நன்மைகளை கொடுக்கும் இதுதான் பலரின் வாழ்க்கை நமக்கு சொல்லுகின்ற படம் இந்த மூன்று குரல்களும் புறையுடைமை அதிகாரத்திலே கொடுத்திருக்கின்றார்கள் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை திற நல்ல தற்பிறர் செய்யினும் நோனோந்து அறநல்ல செய்யாமை நன்று மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாங்கம் தகுதியான் வென்றுவிடல் அடுத்ததாக தீவினை அச்சம் என்ற அதிகாரத்திலிருந்து இரண்டு குரல்கள் இடம்பெற்றிருக்கின்றன அது என்ன என்று பார்த்துவிடலாம் தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினோ அஞ்சப்படும் தீமையை நினைத்தால் நமக்கு சொல்லி புரிய ஒண்ணாமிக்கிறதுக்கு பாருங்க அது அப்படி எப்படி எப்படி அழக சொல்றாரு அப்படின்னு நினைச்சு நம்ம வியக்கலாம் அதை நம் வாழ்க்கையாக்கி கொள்ளலாம் தீயவை தீய வயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் அது தீமையை தருவதால் தீயை விட கொடுமையாக கொடுமையாக நினைத்து அதனை நாம் அஞ்ச வேண்டும் அந்த பக்கத்துல போகாம நெருங்காம இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு தீ தீயை கூட குளிர்காயத்துக்கு கொஞ்சம் தடி இருந்துக்கலாம் ஆனா இது தீயை விட மோசமானது ஆதால் பக்கத்திலேயே நெருங்கவே கூடாது ஒரு திருக்குறளை வைத்திருக்கின்றும் கேடு மறந்தும் கூட பிறருக்கு கெடுதல் செய்ய நினைத்து விடாதே நினைக்க கூடாது ஒருவேளை நினைத்தால் கூட நினைத்தவர்க்கு கெடுதல் செய்ய அரும் நினைக்கும் அப்படி நினைக்கிற யார் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு கெடுதல் செய்வதற்கு அறம் நினைக்கும் என்று சொல்கின்றார் மறந்தும் பிறன் கேடு சூழக்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு அடுத்ததாக கேள்வி என்ற அதிகாரம் அதிலிருந்து கொடுத்திருக்கின்றார்கள் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை செல்வத்திலே சிறந்த செல்வம் எது என்றால் கேள்வி செல்வம் அது பிற செல்வங்கள் பிற வழிகளிலே வருகின்ற செல்வங்களை காட்டிலும் தலை சிறந்த செல்வமாகும் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை செல்வத்துள் எல்லாம் தலையானதாக கருதப்படுவது கேள்வி செல்வம் இந்த குரலிலே இடம்பெற்றிருக்கின்ற அணி சொற்பொருள் பின்வரு நிலையணி செய்யுளில் வந்த ஒரு சொல் மீண்டும் மீண்டும் வந்து அதே பொருளை தருமானால் அதுதான் சொற்பொருள் பின்வரு நிலையடி இங்கே செல்வம் என்ற சொல்லானது மீண்டும் மீண்டும் வந்திருக்கின்றது அதனால் இது சொற்பொருள் பின்வரு அடுத்ததாக அடுத்ததாகும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் எவ்வளவு சரியதாயினும் நல்ல விஷயங்களை நம்ம கேட்டா எவ்வளவு கேட்டமோ அந்த கேட்ட அளவுக்கு அது நமக்கு ஆன்ற பெருமையை தரும் நமக்கு பெருமையை கொடுக்கும் எந்த நல்ல விஷயம் நம்ம உள்ள போச்சுன்னா அந்த நல்ல விஷயத்த நாம செய்யணும் நாம அது போல இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிற போது அது நமக்கு மிகப்பெரிய பெருமையை தேடித்தரும் இதுதான் உண்மை வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடமே அதுதான் நாம் எதை நோக்கி போகின்றோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும் அடுத்த குரல் நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அறிவு நுட்பமான அந்த கேள்வி அறிவு இருக்குல்ல கேக்குறது யாராவது சொல்றது கேக்குறதுல அப்படிப்பட்ட கேள்வி அறிவு இல்லன்னா யார் சொல்றதையும் ஆஹ் கேட்காம அப்படி போறது அப்படிங்கிற ஒரு நிறைய பேர் இருப்பாங்க அந்த மாதிரி உள் வாங்கிக்கிட்டு பதில் சொல்லணும் அப்படிங்கற அந்த உள் வாங்குனலே இல்லாமல் சில பேர் பேசிட்டே இருப்பாங்க அந்த நுட்பமான கேள்வி அறிவு இல்லாதவர்கள் அந்த கேட்டு அதுக்கப்புறம் பேசுற ஒரு பண்பினை இல்லாதவர்கள் அந்த நுட்பமான விஷயங்களை கேட்டு பொறுமையோட கேக்குறேன் அந்த அறிவு இல்லாதவர்கள் அடக்குமான சொற்களை பேசுவது என்பது எப்படி இருக்கும் அரிதாகத்தான் இருக்கும் என்று சொல்கிறேன் அதாவது வாழ்க்கையை பற்றி ஒரு மிக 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 நுட்பமான எல்லாம் ஒரு அழகாக ஒரு ஒன்னை முக்கால் அடிக்குள்ள நம்ம கிட்ட பேசிட்டு போயிடுவார வள்ளுவர் குரல் செவியர் சுவையுணரா வாயுணர்வின் மக்கள் அவியினும் வாழினும் என் மிகப்பெரிய கோபம் அவருக்கு நீச்ச தலையா தான் என்ன அப்படிங்கிறாரு செவியர் சுவையுணரா வாயுணர்வின் மக்கள் கேட்பதன் சுவையை உணராமல் நாவின் சுவை மட்டும் உணர்கின்றவர்கள் அந்த கேட்டலால் ஏற்படுகின்ற அந்த சுவை இருக்குல்ல ஒருத்தர் பேசும்போது அதை கேட்கிறது ஓ இப்படியா அப்படிங்கிறத நம்ம உணர்றது அந்த சக்தி இல்லாம அந்த நாட்ட சுவைய மட்டும் அப்படி இது நல்லா இருக்கு அது நல்லா இருக்குன்னு சொல்றவங்க இருந்தா தான் என்ன செத்தாதான் என்ன அப்படின்னு கேட்கிறாரு இறந்தால் என்ன இருந்தால் தான் என்ன என்பதுதான் அவருடைய கேள்வியாக இருக்கின்றது சில நேரங்கள்ல அவருக்கே ஒரு கேள்வி வருது ரொம்ப அருமையான கருத்துக்களை தாங்கிய குரல்கள் தான் மாணவர்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள் அடுத்ததாக வருகின்ற குரல் தெரிந்து தெளிதல் என்ற அதிகாரத்தில் இருந்து கொடுத்திருக்கின்றார்கள் பத்தாவது குரல் குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குளர் ஒருவரின் குணத்தையும் குற்றத்தையும் ஆராய்ந்து அவற்றுள் எது மிகுதியாக இருக்கிறதோ அதை கொண்டுதான் அவரை பற்றி நாம் முடிவு செய்ய வேண்டும் அடங்கி இருக்கின்ற அணி சொற்பொருள் பின்வரு நிலையணி சொற்பொருள் பின்வரு நிலையணி நாம் முன்னரே பார்த்தோம் அந்த குரலில் எந்த குரல் செல்வத்துள் செல்வம் சிவை செல்வம் அந்த குரல் இப்போ குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி இந்த நாடி நாடி என்பது மீண்டும் மீண்டும் சொல்லானது வந்து அதே பொருளை தருகின்றது அதனால் இது சொற்பொருள் பின்வரும் நிலையணி அடுத்ததாக தெரிந்து தெளிதல்ல இன்னொரு அருமையான கருத்தை தாங்கிய குரல் வந்திருக்கின்றது கொடுத்திருக்கின்றார்கள் ஆஹ் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருப்புமையை கட்டளைத்தல் ஒருவருடைய பெருமையோ அல்லது சிறுமையோ அவர்களது அவரவர்களுடைய செயல்பாடுகளை ஆராய்ந்து அறிகின்ற உரைகள் தான் அவர்களுடைய செயல்பாடுகளை வைத்துத்தான் நாம் அதனை பயன்படுத்தி உரைகளாக பயன்படுத்தித்தான் அவர்களுடைய பெருமையோ சிறுமையோ அமைகின்றது பெருமைக்கும் அவர்களுடைய செயல்பாடுகளே உரைகல்லாக விளங்குகின்றது இந்த குரலிலே இருக்கின்ற அணி ஏகதேச உருவக அணி அடுத்த குரல் பன்னிரெண்டாவது குரல் தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் அயுறவும் தீரா இடம் வைத்தரும் தேராமல் தெளிவு செய்யறது ஆராயாமல் ஒருவரை தேர்வு செய்வது கண் ஐயுறவு அப்படி ஒருவரை ஆராய்ந்து தேர்ந்தெடுத்தபின் அவரை பற்றி ஐயப்படுதல் இந்த ரெண்டுமே தீராத இடும்பை தரும் தீராத துன்பத்தை நமக்கு தரும் இது தெரிந்து தெளிதல் என்ற அதிகாரத்திலே கொடுக்கப்பட்டு இருக்கின்றது நமக்கு வந்து ஒரு ஆராய்ச்சி படி ஒண்ணு முடிவு பண்றோம் முடிவு பண்ணா அதுல அப்படியே இருக்கணும் ஆனால் அப்படி ஆராய்ந்து முடிவெடுத்த பின் யாரோ ஒருவரை பற்றி எடுத்த பின் பின்னர் ஐயப்படுவது என்பது நமக்கு அது துன்பத்தை தான் தரும் முதலே நம்ம நல்லா ஆராய்ந்து பார்க்கணும் அடுத்ததாக ஒற்றாடல் என்ற அதிகாரத்தில் இருந்து குரலை கொடுத்திருக்கின்றார்கள் ஒற்றொற்றாக்கி தந்த பொருளையும் மற்றும் ஒரு ஒற்றினால் ஒற்றி குழல் ஒற்றர் ஒருவர் சொன்ன செய்தியை மற்றோர் ஒற்றரால் அறிந்து முடிவு செய்க இது ஒற்றர்களுக்கு ஒற்றர்களை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை குறித்த ஒரு குரல் ஒற்றர் ஒருவர் சொன்ன செய்தியை மற்றோர் ஒற்றரா அறிந்து முடிவு மற்றொரு அதாவது எப்போதுமே நம்ம டாக்டர்ஸ் ஒபீனியன் கேக்கும்போது செகண்ட் ஒப்பீனியன் வாங்கணும்னு சொல்லுவாங்க ஒரு ஒற்றர் சொன்ன ஒரு செய்தியை வச்சு முடிவு செஞ்சிடக்கூடாது மற்றும் ஒரு ஒற்றரா அறிந்து முடிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்வாங்க அடுத்ததாக வினை தூய்மை என்ற அதிகாரத்தில் இருந்து சில குரல்களை கொடுத்திருக்கின்றார்கள் அது என்னவென்றும் பார்ப்போம் ஓதல் வேண்டும் ஒளிமாக்கும் செய்வினை ஆதும் என்னும் அவர் வாழ்க்கையிலே உயர வேண்டும் என்று நினைப்பவர்கள் புகழை கெடுக்கின்ற ஒளி செய்வினை அந்த செயல்பாடுகளை புகழை கெடுக்கின்ற செயல்களை புறம் தொள்ள வேண்டும் என்று சொல்கின்றார் அடுத்ததாக ஈன்றாள் பசி காண்பாளாயினும் சான்றோர் பழிக்கும் வினை தாயின் பசியை கண்டபோதும் சான்றோர் பழிக்கின்ற செயல்களை செய்யாதே என்று சொல்கின்றார் ஆனால் சான்றோர்கள் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்களே உயர்ந்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்களே உயர்ந்த பதவியிலே இருக்கின்றவர்கள் கூட சில சமுதாயத்தால் பழிக்கப்படுகின்ற செயல்களை செய்கின்ற போது மனம் வம்பித்தான் போகின்றது ஏனென்றால் வள்ளுவர் இதையெல்லாம் சொல்லி வைத்திருக்கின்றார் அறநூறுகள் சொல்லி இருக்கின்றன இதையெல்லாம் மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் ஈன்றாள் பசி காண்பாள் ஆயினும் செய்யற்க சான்றோர் படிக்கும் வினை தாயின் பசியை கண்டபோதும் சான்றோர் படிக்கின்ற செயல்களை செய்யக்கூடாது என்று சொல்கின்றது அழுத்தம் திருத்தமாக செய்யற்க அப்படின்னே அழுத்தம் திருத்தமாக சொல்கின்றார் இந்த செயல்களை நீ செய்யக்கூடாது என்று அடுத்த குரல் சமத்தால் பொருள் செய்தே மாத்தல் பசு மண் கலத்து நீர் பெய்து எரிய அற்று தீய செயலால் பொருள் சேர்த்து பாதுகாத்தல் என்பது எப்படிப்பட்டதாம் சுடாத மண்கலத்திலே ஊற்றி வைப்பதற்கு சமமானது சுடாத மண்கலத்திலே நீர் ஊற்றி வைத்தால் அது என்ன ஆகும் அந்த நீரானது போயிடும் அதை போலதான் என்று சொல்கின்றார் தீய செயலால் பொருள் சேர்த்து வைத்தலும் பாதுகாத்தலும் விடும் என்று சொல்கின்றார் அப்போ நீ பொருளை செய்ய வேண்டும் செய்த பொருளை அப்படின் ஆனால் அந்த செய்த பொருள் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் அது தீய செயலால் பொருளை சேர்த்து பாதுகாக்க கூடாது அந்த பொருளை சேர்த்து பாதுகாத்தல் என்பது சுடாத மண்கலத்திலே நீரூற்றி வைப்பதை போன்றது என்கின்றார் அடுத்ததாக பதினேழாவதாக கொடுக்கப்பட்டிருக்கின்ற குரல் பழமை என்ற அதிகாரத்திலே வேண்டி இருப்பர் கெழுதகையார் கேளாது நட்டார் செய்யின் நட்பின் உரிமையிலே தம்மை கேட்காமலே ஒரு செயலை செய்தாலும் நட்பு பாராட்டுவோர் விருப்பத்தோடு அந்த செயலுக்கு உடன்படுவார்கள் விளை தகையான் வேண்டி இருப்பர் கெழுதகையார் கேளாது நட்டார் செய்யன் வேண்டி இருப்பெடுதையார் கேடாது நட்டார் செயல் நட்பின் உரிமையோடு நம்மை கேட்காமலே ஒரு செயலை செய்தாலும் நட்பு பாராட்டுகின்றவர்கள் விருப்பத்தோடு அந்த செயலுக்கு உடன்பட்டு விடுவார்கள் அதுதான் நட்பு அடுத்தது அது பழமை பாராட்டுதல் என்ற அதிகாரத்திலே கொடுத்திருக்கின்றார் தீ நட்பு எப்படி இருக்கும் அதை நாம் எப்படி விளக்க வேண்டும் என்பதை எல்லாம் அவர் பட்டியல் போட்டு சொல்லியிருப்பாரு கனவினும் இன்னாது மண்ணோ வினைவேறு சொல்வேறுபட்டார் தொடர்பு கனவிலும் கனவுல கூட நினைக்க கூடாது அப்படின்னு சொல்றார் கனவினும் இன்னாது மண்ணோ வினைவேறு சொல்வேறுபட்டார் தொடர்பு செயல் வேறு சொல்வேறு என்று இருக்கின்றவர்களுடைய நட்பு கனவீனும் இன்னாது கனவுல கூட நமக்கு இனிமையை தராது கனவுல எங்க செய்யும் செய்யாதே கனவீனும் இனிமை தராது எப்படி போட்டு அடிக்கிறார் வந்தீங்களா அவர் சொல்ற செய்தி எல்லாமே நம்ம அப்படியே வியக்க வைக்கணும் வள்ளுவரின் ஒவ்வொரு வார்த்தையும் நம்மை வியக்க வைக்கும் அடுத்த இரண்டு குரல்கள் பேதமை அதிகாரத்தில் இருந்து கொடுக்கப்பட்டு இருக்கின்றது ஒரு பேதையின் செயல் எப்படி இருக்கும் என்பதைத்தான் இந்த குரலிலே சொல்கின்றார் நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில் தகாத செயலுக்கு வெட்கப்படாமை தக்கவற்றை நாடாமை பிறரிடம் அன்பு இல்லாமை ஏதொன்றையும் பாதுகாக்காமை முதலியவை பேதையின் செயல்களாக இருக்கும் என்று சொல்கின்றார் ஒரு அறிவில்லாத்தனம் அந்த அறிவில்லாத்தனத்திலே அவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள் பேதமையோடு இருப்பார்கள் என்று சொல்கின்றார் அடுத்தது கடைசியாக இருபதாவது குரல் ஆஹ் நம்ம பாடப்பகுதியில இருக்கின்ற இருபதாவது குரல் என்ன அப்படின்னா ஊதி உணர்ந்தும் பிறப்பு உரைத்தும் தானடங்கா பேதையின் பேதையாரில் படித்தும் படித்ததை உணர்ந்தும் உணர்ந்ததை மற்றவருக்கு கூறியும் தான் அதன்படி செயல்படாத பேதையை போல பேதை யாரும் இல்லை படிக்கிறாங்க படித்ததை உணர்றாங்க உணர்ந்ததை மற்றவங்களுக்கு சொல்றாங்க ஆனால் தான் அதன்படி செயல்படாத பேதையை அதன்படி நம்ம செயல்படமா இல்லையா அப்பந்தானே மற்றவர்களுக்கு சான்றாக வாழ முடியும் அப்படி தாம் படித்ததன்படி நாம் மற்றவர்களுக்கு கூறியதன்படி நாம் வாழ்வதற்கு செய்ய அப்படி வாழ்வதற்கு செயல்படாத பேதையை போல பேதை யாருமே இல்லை என்று சொல்கின்றார் இதுவரை ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்திலே இயல் மூன்றிலே கொடுக்கப்பட்டிருந்த திருக்குறள்களை இருபது திருக்குறள்களை பார்த்தோம் மீண்டும் அடுத்த காணொலியிலே இன்னும் இருக்கின்ற திருக்குறள்களை பார்க்கலாம் நன்றி வணக்கம்